திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் ஐம்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். தலம் திருவெண்ணியூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். தொண்டிலங்கும் அடியவர்கோர் நெறியினாரும் தூணீறு துதைந்திலங்கும் மார்பினாரும் புண்டரிகத்து அயனொடுமால் காணா வண்ணம் பொங்கு தழல் பிழம்பாய புராண நாரும் வண்டமரும் மலர் கொன்றை மாலையாரும் வானவர் கானஞ்சுண்ட மைந்தனாரும் விண்டவர் தம் புறமூன்றும் எரி செய்தாரும் வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே. நெருப்பணைய மேனி மேல் வெண்ணீற்றாரும் நெற்றி மேல் ஒற்றை கண் நிறைவித்தாரும் பொறுப்பறையன் மடப்பாவையிடப்பாலாரும் பூந்துருத்தி நகர்மேய புராணனாரும் மறுபணைய வெண்மதிய கண்ணியாரும் வளைகுளமும் மறைக்காடும் மண்ணினாரும் விருப்புடைய அடியவர்தம் உள்ளத்தாரும் வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே. கையுலாம் மூயிலை வேல் ஏந்தினாரும் கரிகாட்டில் எரியாடும் கடவுளாரும் பையுலாம் நாகம் கொண்டு ஆட்டுவாரும் பரவுவார் பாவங்கள் மாற்றுவாரும் செய்யுலாம் கயல் பாய வயல்கள் சூழ்ந்த திருப்புன்கூர் மேவிய செல்வனாரும் மெய்யலாம் வெண்ணீர் சன்னித்தாரும் வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே. சடையேறு புனல் வைத்த சதுரனாரும் தக்கன் தன் பெருவேள்வி தடை செய்தாரும் உடையேறு புலியதல் மேல் நாகம் கட்டி உன் பலிக்கென்றூரூரின் ஒழிதர்வாரும் மடையேறி கயல் பாய வயல்கள் சூழ்ந்த மயிலாடு துறையுறையும் மணாளனாரும் விடையேறு வெல்கொடியம் விமலனாரும் வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே.
மண்ணிலங்கு நீர் அனல் கால்வானும் ஆகி மற்றவற்றின் குணமெல்லாமாய் நின்றாரும் மற்றவற்றின் குணம் ஏலாமாய் நின்றாரும் பண்ணிலங்கு பாடலோடு ஆடலாரும் பருபதமும் பாசூரும் மண்ணினாரும் கண்ணிலங்கு நுதலாரும் கபாலம் ஏந்தி கடைதோறும் பலிகொள்ளும் காட்சியாரும் விண்ணிலங்கு வெண்மதிய கண்ணியாரும் வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே. வீடுதனை மெய்யடியார்க்கருள் செய்வாரும் வேலை விடம் உண்டிருண்ட கண்டத்தாரும் கூடலர்தம் மூகையிலும் எரி செய்தாரும் குறைக்கழலால் கூற்றுவனை குமை செய்தாரும் ஆடும் மரவரைக்கு அசை தங்கு ஆடுவாரும் ஆலமர நீழல் இருந்து அறம் சொன்னாரும் வேடுவராய் மேல் விசையர்க்கு அருள் செய்தாரும் வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே. மட்டிலங்கு கொன்றையம் தார் மாலை சூடி மடவாளவளோடு மானொன்றேந்தி சிட்டிலங்கு வேடத்தாராகி நாளும் சில்பலிக்கென்றூரூரின் திரிதர்வாரும் கட்டிலங்கு பாசத்தாள் வீச வந்த காலன் தன் காலம் அறுப்பார்தாமும் விட்டிலங்கு வெண்குழை சேர் காதினாரும் வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே. செஞ்சடைக்கோர் வெண் திங்கள் சூடினாரும் திரு ஆலவாய் உறையும் செல்வனாரும் அஞ்ச அஞ்சன கண் அறிவை ஓர் பாகத்தாரும் ஆரங்கம் நாள் வேதம்மாய் நின்றாரும் மஞ்சடுத்த நீல் சோலை மாட வீதி மதிலாரூர் புக்கங்கே மண்ணினாரும் வெஞ்சினத்த வேழம் அது உரி செய்தாரும் வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே.
வளம் கிளர் மாமதி சூடும் வேணியாரும் வானவர்க்கா நஞ்சுண்ட மைந்தனாரும் களம் கொள என் சிந்தையுள்ளே மண்ணினாரும் கச்சி ஏகம்பத்தெம் கடவுளாரும் உளம் குளிர அமுதூரி அன்னிப்பாரும் உத்தமராயெத்திசையும் மண்ணினாரும் விளங் விளங்கிளரும் வெண்மழு ஒன்றேந்தினாரும் வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே. பொன்னிலங்கு கொன்றையம் தார் மாலை சூடி புகலூரும் பூவனமும் பொருந்தினாரும் கொன்னிலங்கு மூயிலை சோல் மூவிலை வேல் ஏந்தினாரும் கொன்னிலங்கு மூவிலை வேல் ஏந்தினாரும் குளிரார்ந்த செஞ்சடையம் குழகனாரும் தென்னிலங்கை மன்னவர் கோன் சிரங்கள் பத்தும் திருவிரலால் அடர்த்தவனுக்கு அருள் செய்தாரும் மின்னிலங்கு நுண்ணிடையாள் பாகத்தாரும் வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே. வெண்ணி அமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அழகிய நாயகி தாயாருடனுரை அருள் அருள்மிகு வெண்ணிக்கரும்பர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.